18 வயது முதல் 50 வயது வரை உள்ள பெண்களா நீங்கள்? அப்போ இது உங்களுக்கு தான். 15 வருடம் மட்டுமே பணம் செலுத்துங்கள். வருடம் 2 லட்சம் ரூபாய் மட்டும் போதும். பணம் செலுத்தும் காலத்தில் ஒவ்வொரு 2 வருடத்திற்கு ஒரு முறை 75 ரூபாய் கிடைக்கும். இது 12 வருடங்களுக்கு கிடைக்கும். 25வது வருட முடிவில் மொத்தம் 50 லட்சம் ரூபாயும் பெற்றுக்கொள்ளுங்கள். இவை அனைத்தும் மூன்று விதமான பெனிஃபிட்ஸுடன் கிடைக்கிறது. ஒன்று, இயற்கையாக உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால். இரண்டு, விபத்தின் காரணமாக உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால். மூன்று, விபத்தின் காரணமாக முழு உடல் திறன் இழப்பு ஏற்பட்டால். இது போன்ற benefits bank, post office, mutual funds போன்ற எந்த ஒரு நிதி நிறுவனங்களிலும் கிடைப்பதில்லை. மேலும் விவரங்களுக்கு உடனே அழைக்கவும் 9384558101. நான் உங்கள் தனபாண்டியன். நன்றி, வணக்கம்.